ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வ தினச்சர்யா மற்றும் முக்தகம். சுதாநிதிமிவ ஸ்வைரஸ்வீகிருதோதக்ர விக்கிரகம் பிரசன்னார்க்க பிரதீகாஷ பிரகாஷ பரிவேஷ்டித. சீடனானவனுக்கு ஆச்சாரியனின் திவ்யமங்கள விக்கிரகமான திருமேனியிலே நோக்கு கவனம். அப்படி பெரியஜீயர் என்று கொண்டாடப்படும் பிரதமாச்சாரியனின் ஆச்சாரியரான இந்த சரமாச்சாரியரின் திருமேனியானது அனைவருக்கும் ஆனந்தத்தை அளிக்கும் அமுத கடல் போன்று விளங்குவதாக சொல்லப்படுகிறது. பிரபன்ன ஜன சந்தோக மந்தாராய மகாத்மனே சௌமிய ஜாமாத்ருமுனயே சாத்விகேந்திராய மங்களம். தன்னிடம் சரணமடைபவர்களுக்கு தேவலோக மந்தார மரத்தைப் போல மேன்மையான குணங்களை உடையவனும் நல்லொழுக்கம் நல்லுபதேசம் ஆகியவை முழுமையாக நிரம்பியுள்ள ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு மங்களம் உண்டாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் வேனே நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां कृत्तिकानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கையாழ்வார், உய்யக்கொண்டார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருமங்கையாழ்வார் பற்றிய சிறு குறிப்பு. சீர்காழிக்கு அண்மையில் மங்கை மடத்துக்கு சற்று தொலைவில் உள்ள திருக்குறையலூரில் இவர் பிறந்தார். இவர் கள்ளர் மரபை சார்ந்தவர். நீலன் என்னும் இயற்பெயர் கொண்டவர். சோழர் தளபதியாகவும் ஆலிநாட்டு சிற்றரசராகவும் இவர் இருந்தார். அந்த சிறுநாட்டின் தலைநகர் திருமங்கையாக இருந்திருக்கலாம் என்பது இவர் பாடி அருளிய பெரிய திருமொழியிலிருந்து தெரிய வருகிறது. வைணவ மருத்துவர் ஒருவரின் வளர்ப்பு மகளான குமுதவள்ளி என்பவரை இவர் மணந்து கொள்ள விரும்பினார். சிந்தையிலும் செயலிலும் சொல்லிலும் திருமால் அடியவராக இருந்து ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு நாள்தோறும் உணவளிக்க வல்லவராயின் அவரை மணந்து கொள்வதாக அந்த அம்மையார் கூறினார். அவர் கருத்துக்கு இணங்குவதாக ஒப்புக்கொண்டு அந்த அம்மையாரை மணந்து வைணவ அடியார் ஆனார். வைணவத் தொண்டில் தம் நேரமெல்லாம் செலவிட நேர்ந்ததால் சோழ மன்னர் பணியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொண்டார். அதன் பின்னர் தென்குமரியிலிருந்து வட இமயம் வரை திருப்பயணம் சென்று வந்தார். நூற்றி எட்டு திருக்கோயில்களுள் எண்பத்தி ஆறு திருக்கோயில்களை இவர் கண்டு ஆங்காங்கு உகந்தருளியுள்ள திருமேனியிடத்து ஈடுபட்டு பாசுரங்கள் பல பாடியுள்ளார். திருவரங்கத்தில் அமைந்துள்ள நான்காம் திருச்சுற்று மதிலை இவர் கட்டினார். திருமங்கை மன்னன் திருமதில், அதாவது ஆலிநாடன் திருவீதி என்று இன்றும் அது வழங்கப் பெறுகிறது. இவர் தம் இறுதி நாட்களில் திருக்குறுங்குடி என்னும் திவ்ய தேசத்தில் வாழ்ந்து வந்தார். இவர் பரமபதித்த பிறகு அவரை பள்ளிப்படுத்திய திருவரசு என்று அழைக்கப்படும் இடம் திருக்குறுங்குடியில் அமைந்துள்ளது. கலிகன்றி, பரகாலன், அருள்மாரி, அரட்டமுக்கி முதலான பல சிறப்பு பெயர்களை இவர் பெற்று விளங்கியுள்ளார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீவைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் திருவாராதனம். விஸ்வக்சேனாதி நித்தியசூரிகளுக்கும் ஆழ்வார் ஆச்சாரியர்கட்கும் பிரசாதம் எப்படி கண்டருள பண்ணல் வேண்டும்? பெருமாள்களுக்கும் பிராட்டிமாருக்கும் கண்டருள பண்ணிய பிரசாதத்தை முன்பு விஸ்வக்சேனர் முதலான நித்தியர்களுக்கும் பின்பு ஆழ்வார் எம்பெருமானார் மணவாள மாமுனிகளுக்கும் அதன் பின்பு தத்தம் ஆச்சாரியர்க்கும் முற்கூறியபடியே பானீயத்தோடே கண்டருள பண்ணி அர்க்ய பாத்திய ஆச்சமனங்கள் சமர்ப்பித்து திருவொற்றாடை சமர்ப்பித்தல் வேண்டும். அடைக்காய் அமுது, வெற்றிலைப்பாக்கு, ஏலம், லவங்கம் ஆகியன எப்படி கண்டருள பண்ணல் வேண்டும்? பரியங்காசனம் கண்டருள வேண்டும் என்று திருத்துழாய் சமர்ப்பித்து போய்ப்பாடுடைய பாசுரத்தால் அடைக்காய் அமுது கண்டருள பண்ணி அர்க்ய பாத்திய ஆச்சமனங்கள் சமர்ப்பித்து திருவொற்றாடை சமர்ப்பித்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.